أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يختص برحمته من يشاء. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ரமலான் அதை அடைந்து கொள்வதற்காக வேண்டிய ஒவ்வொரு நாளும் நாம் செய்து கொண்டிருந்த துஆ, அதனுடைய பலன் இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் வந்தது போல்தான் இருக்கும். பாருங்க, 3 தராவீஹ் ஆயிடுச்சு. இனிமே ஓட்டம் தான், 1 2 3 மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். இனிமேல் 17, அப்புறம் 27 பெருநாள், சரியா படிச்ச ரமலான் அப்படிங்கிற நிலை தான். ஆக கிடைக்கப்பட்டதை பொக்கிஷமாக கருதி இந்த நாட்களை வீணடித்து விடாமல் இபாதத்திலே நாம் கழிக்க வேண்டும். நம்முடைய நோன்பு, நம்முடைய தொழுகை, நம்முடைய இரவு கால இபாதத்துகள், நாம் ஓதக்கூடிய திருமறைகள், நாம் செய்யக்கூடிய தஸ்பீஹாத்துகள், நாம் கொடுக்கக்கூடிய சிறிய தர்மங்கள், இவைகளெல்லாம் அல்லாஹுடைய அன்பை அருளை பெறுவதற்கு தகுதி உடையதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சஹாபாக்கள் தங்களுடைய முழு உலக வாழ்க்கையும் அல்லாஹுக்காக வேண்டிய அர்ப்பணித்தவர்கள், அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக வேண்டியே இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். அப்படி வாழ்ந்த சஹாபாக்களில் குறிப்பிடத்தக்கவர் ஒரு சஹாபி ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இஸ்லாம் ஆங்காங்கே வேர் ஊன்றி கொண்டிருந்த காலத்தில் சில காபிர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய பகுதியிலே சில மக்கள் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு தீனை கற்றுக் கொடுக்க வேண்டும், மார்க்கத்தை படித்துக் கொடுப்பதற்காக வேண்டி உங்களுடைய தோழர்களில் சிலர்களை அனுப்பி தாருங்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில காபிர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதுபோல நபி அவர்கள் மக்காவில் இருந்த காலத்திலே மதீனாவுக்கு முஸ்அப் பின் உமைர் என்ற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி மதீனாவுக்கு அனுப்பினாங்க. அதே போலவே உலக நாடுகளிலே எங்கெல்லாம் இஸ்லாம் பரவி கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் சஹாபாக்களை, காரிகளை, ஹாஃபில்களை நபி அவர்கள் அனுப்பி கொண்டிருந்தார்கள். அங்கே அவர்கள் தீனை, நபி அவர்களுடைய அந்த சுன்னத்துகளை, இஸ்லாத்தை, குர்ஆனை அந்த சமுதாய மக்களுக்கு சஹாபாக்கள் படித்து கொடுத்தார்கள். ஏன்னா எல்லா இடத்துக்கும் நபி அவர்கள் போவதற்கு சாத்தியமில்லாத ஒரு நிகழ்வு. அதனால சஹாபாக்களை நபி அவர்கள் அனுப்பி வச்சாங்க. அதுபோல ஒரு 10 சஹாபாக்களை தேர்ந்தெடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில காபிர்களோடு அனுப்புகின்றார்கள்.
அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? நபி அவர்களை நம்பும்படியாக செய்து வஞ்சகமாக அழைத்து சென்று ஒரு மலை குன்றுக்கு அருகிலே சென்றபோது எல்லா சஹாபாக்களையும் திடீரென நாங்கள் உங்களை கைது செய்கிறோம், உங்களெல்லாம் கொல்ல போறோம் என்பதாக சஹாபாக்களை பிடிக்க நாடுகின்ற போது ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு திசையிலே மலையின் மீது ஏறி ஓடி ஒளியக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா நிராத பாணிகளா போறாங்க, ஏன்னா அவங்க யுத்தத்துக்கு போகல, எந்த நேரமும் கையில வாளோ அம்போ ஈட்டியோ தற்காப்புக்கு வைத்து இருப்பதற்காக உள்ள சூழ்நிலையில, ஏன்னா மார்க்கத்தை படிச்சு கொடுக்க போறாங்க சஹாபாக்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே வஞ்சகமாக நபி அவர்களை ஏமாற்றி இந்த காபிர்கள் சில சஹாபாக்களை, ஏறத்தாழ ஒரு 10 சஹாபாக்களை அழைத்து சென்றவர்கள் ஓடி ஒளியக்கூடிய அந்த சஹாபாக்களை அம்புகளை எய்து ஈட்டிகளை எய்து சில சஹாபாக்களை கொன்று விட்டார்கள். 2 சஹாபாக்கள் மட்டும் அவர்களிடத்தில் இருந்து சில இந்த கிடைத்த ஆயுதங்களை வைத்து எதிர்த்து போராடி இறுதியில் அவர்களும் அகப்பட்டு கொண்ட ஒரு சூழ்நிலை. இதுல ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்கள் இன்னொரு சஹாபி, 2 பேரும் மக்காவாசிகளால கைது செய்யப்படுறாங்க. இப்ப இவங்க ஹுபைப் ரலியல்லாஹு அவங்க பத்ருடைய யுத்தத்தில மக்கத்து காபிர்கள் சிலர்களை கொண்டிருந்தார்கள். பெரும் போர் வீரர். தனிப்பட்ட முறையில அவரிடத்திலே வில்லு அம்பு ஆயுதம் ஏதாவது இருக்கக்கூடிய நிலையில எந்த காபிரும் நெருங்க முடியாத அப்படிப்பட்ட பயிற்சியாளர். அப்படிப்பட்ட ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் இறுதி கட்டத்திலே எதுவுமே இல்லாத நிலையிலே நிராயுதபாணியாக அவர்களிடத்திலே காபிரிடத்திலே சிக்குண்டுகிறார்கள். அப்ப ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் கைது செய்யப்பட்டு மக்காவுக்கு கொண்டு வந்து அதை யாருடைய தகப்பனை கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்கள் அவர்களை விலை கொடுத்து வாங்கி, நாங்க எங்களுடைய தந்தையை பத்ருல இழந்து இருக்கிறோம், அதுக்கு பழி தீர்த்து கொள்றோம், எங்களுக்கு கொடுங்கன்னு வாங்கிட்டாங்க. இப்ப அவர்களை ஒரு இடத்திலே கட்டி வைக்கப்பட்டிருக்குது கைதியாக. இந்த நிகழ்வு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இப்படி வஞ்சகமான முறையிலே நம்முடைய தோழர்கள் அழைத்து சென்று குஃபார்கள் இப்படி கொன்று விட்டார்கள் என்ற ஒரு வேதனை ஒரு பக்கம். அதே நேரத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை கழுமரற்றை ஏற்றுகிறார்கள். கைது செய்து கொண்டு வந்தப்பட்ட ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்ய போகிறார்கள். கொலை களத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். மக்காவுக்கு வெளியிலே புனித எல்லையை விட்டு வெளியிலே கொண்டு அவர்களை கொல்லுவதற்காக கொண்டு செல்லக்கூடக்கூடிய நேரத்தில் குஃபார்கள்ட்ட காஃபிர்கள்ட்ட கேட்டாங்க, ஒரு 2 ரக்காத் தொழுது கொள்ள எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு அனுமதி கேட்டாங்க. அப்போ அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள். சுருக்கமாக 2 ரக்காத் தொழுதுன்னு சொன்னாங்க.
நீண்ட பெரிய ஆயத்துகளை ஓதி தொழணுங்கிற எனக்கு எண்ணம் எனக்கு இருக்கு. ஆனா நீங்களாம் நினைச்சுக்கிங்க, உயிருக்கு பயந்து ஒரு நேரத்தை கடத்துறாரு, நீண்ட பெரிய ரக்காத்தை தொழுகிறாரு அப்படின்னு நீங்க நினைச்சுக்குவேங்கிற பயம் எனக்கு வந்ததுனால சுருக்கமா 2 ரக்காத்து, எங்க இருந்தாலும் இறைவனுக்காக வேண்டி ஷஹீதாகணும், அதனால 2 ரக்காத்து போதும் அப்படின்னு தொழுதுட்டு துவா செஞ்சாங்க. தூக்குமடையிலே நிறுத்தப்படுகின்ற போது கேட்கிறாங்க, இந்த இடத்துல உங்களுக்கு பகரமா உங்களின் தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறுத்துவதற்கு, அவர்களை இந்த இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தி கொலை செய்வதற்கு நீங்கள் ஆமோதிக்கிறீர்களான்னு கேட்டாங்க. ஹுபைப் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு சிறிய முள் என்னுடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலில் குத்துறத கூட நான் கற்பனையில கூட என்ன இல்லைன்னாங்க. எனக்கு அதுல விருப்பமே இல்லை, நான் ஷஹீது, எனக்கு அல்லாஹ்விட்ட பெரிய உயர்ந்த அந்தஸ்து இருக்குது, இறை பொருத்தத்துக்காக மார்க்கத்துக்காக வேண்டி நபி அவர்களுடைய அழைப்பின் பேரிலே நபியருடைய வேண்டுதல் பேரில் நான் வந்திருக்கிறேன், ஷஹீதாக நான் தயாரா இருக்கிறேன். தூக்குமடையில நின்று கொண்டு கவிதை பாடுகிறார்கள். தூக்குமடையில் நின்று யாருக்காவது கவிதை பாட வருங்களா? ஆனா ஹுபைப் ரலியல்லாஹு நின்று கவிதை படிக்கிறார்கள். இறைவனுக்காக வேண்டி நான் ஷஹீதாக கூடிய இந்த நிலையை நான் பெருமிதம் அடைகிறேன். என்னுடைய ஹபீப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யா அல்லாஹ் என்னுடைய சலாமை, என்னுடைய நிலையை நீ எத்தி வைத்து விடு என்பதாக கவிதை பாடுகின்றார்கள். அந்த கவிதை, அந்த துஆ அல்லாஹ் மலக்குகளின் மூலமாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கின்றார். ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் இப்போது ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற நிகழ்வை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு எத்தி வைக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி இறைமறையை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி கல்வியாளராக அனுப்பப்பட்ட சஹாபாக்களை வஞ்சகமான முறையிலே காபிர்கள் பழித்திருத்த நிகழ்வு வரலாற்றில் நிறைய இருக்கிறது. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கவலை அடைந்தார்கள். ஆனாலும் சஹாபாக்கள் தங்களுடைய மறுமையுடைய வாழ்க்கையை கூட, இந்த உலகத்துடைய வாழ்க்கையை கூட மறுமைக்கு உரியதாக ஆக்கிக் கொண்டார்கள். உயர்ந்த அந்தஸ்துக்கு உரியதாக அல்லாஹுடைய பொருத்தம் பெற்ற நிலையில இந்த உலகத்திலிருந்து அவர்கள் விடை பெறுகிறார்கள். இதுதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை, நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரம், இவைகள் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையில இருக்கிறதா அப்படிங்கிறத கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்கணும். கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, தங்களுடைய இறப்பையும் கூட தன்னுடைய மௌத்தையும் கூட ரப்புனுடைய பொருத்தத்துக்கு உரியதாக ஆக்கி கொண்டவர்கள் சஹாபாக்கள்.
என்று ஓதப்பட்ட வசனத்தில கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் இஸ்லாமியர்களாக அன்றி முஸ்லிமாக தவிர நீங்க மரணிக்காதீங்கிறான் அல்லாஹ். அப்ப முஸ்லிமா நம்ம மரணிக்கணும்னா அதுக்கு உண்டான செயல்பாடுகள் நம்மகிட்ட இருக்கணும் சகோதரர்களே. அந்த வாழ்க்கை முறை நம்மகிட்ட இருக்கணும். முதல் நாள் தராவி பள்ளியே இடம் கொள்ள அந்த அளவுக்கு இருந்துச்சு. ரெண்டாம் நாள் பாதி அனுப்பிச்சு, நீ மூணாம் நாள் 3 சொப்புக்கு வந்துருச்சு. இனி போக போக இதுதான் நிலை. 17ல ஒரு கூட்டம் இருக்கும், 27ல ஒரு கூட்டம் இருக்கும், 30ஓடு முடிஞ்சு போச்சு. இதுதான் நம்முடைய வாழ்க்கைன்னு நம்ம விளங்கி இருக்கோம். நல்லா பாதுகாக்கணும் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே. இதுவல்ல வாழ்க்கை. எல்லா காலமும் எல்லா நேரமும் இறை திருப்திக்கு உரியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைக்கணும். சஹாபாக்கள் அப்படிதான் கிடைத்த நேரத்தை எல்லாம் கனிமத்தாக கருதினார்கள், கொள்ளை பொருளாக கருதினார்கள். தங்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய மரணத்தையும் கூட இறை திருப்திக்காக ஆக்கி கொண்டவர்கள் சஹாபாக்கள். அந்த வாழ்க்கை நம்ம கிட்ட வரணும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களை கொடுத்திருக்கக்கூடிய நேரங்கள், காலங்கள், பொருளாதாரங்கள் இவைகள் எல்லாம் இறை பொருத்தத்துக்குரியதாக நம்மை ஆக்க வேண்டும். அப்போதான் அல்லாஹ் கொடுத்ததுக்கு அது பலன் உள்ளதாக இருக்கும். எனவே எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை அல்லாஹும் ரசூலும் விரும்பக்கூடிய வகையிலே நாம் இந்த நாட்களை அமைத்துக் கொண்டு நல்லோருடைய கூட்டத்தில் அல்லாஹ் அனைவரும் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.